இன்னைக்கு ட்ரையல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், 515 A board 5. Second trial 506 A board 5 B board 0. ஆனால் ரிசல்ட்டு 652 பி போர்டு 5. 5 எப்படி பார்த்தாலும் வின்னிங் வந்துச்சு. இந்த 506 மிஸ் ஆயிடுச்சு. 30/11/24 காருண்யா 682 Mr. Thozha. இந்த ட்ரால 100% 2 நம்பர் அல்லது ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும். எனக்கு தெரிஞ்சு 2 நம்பர் வரும். அதனால் ஆல் போர்டு 2 8 6, ஏ போர்டு 6 3 6 அந்த ஏ போர்டில் வரும். மிஸ் ஆனால் சி போர்டில் வரும். 8 வந்தால் பி போர்டில் மட்டும்தான் வரும். இதுதான் 8 வந்தால் பி போர்டு, 6 வந்தால் ஏ அல்லது சி. 3 நம்பர் கன்ஃபார்மாக இருக்குது. ஸ்ட்ராங் நம்பர் 3. அன்லிமிட்டட் ப்ளே பண்ணுங்க. 3 ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏபி பிசி ஏசி 68 86 63 36 83 38. 100 set, 5000 set, 10,000 set. நீங்கள் முடிஞ்ச 100 செட்டு கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். Single board all board. ABC 683 86 603 606 643 46 383 86 303 306 43 46. 4 digit.